நம்ம முட்டைகோஸ் பக்கோடா செய்யலாம். 1/4 கிலோ அளவு இருக்கும். ஒரு கோஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா அப்படி உதுத்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பெருசாக ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை 2 கொத்து, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பக்கோடாவுக்கு நான் மிளகாத்தூள் போடல, சில்லி ஃப்ளேக்ஸ் தான் போடுறேன். அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். துருவன இஞ்சி ஒரு துண்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதெல்லாம் நல்லா வெங்காயம், கோஸு, நம்ம போட்டிருக்கிற காரம் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். முட்டைக்கோசு பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்கள், சின்ன கப்பு தான். இதில் ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். தேவைப்பட்டால் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விடாமலே கலக்கலாம், சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இது வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் போடுறதுக்கு பக்கோடா நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி விடாமலே சரியாக இருக்குது. அதிக தண்ணியே தேவையில்லை. ஏன்னா அந்த வெங்காயத்துலேயும் கோசுலேயுமே தண்ணி வரும், அதுவே போதுமானது. பாருங்கள், எந்த அளவுக்கு கரெக்டாக போச்சு, தண்ணியே தேவையில்லை. இப்போ நம்ம இதில் பக்கோடா போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம பக்கோடா போடலாம். அப்படியே சின்ன சின்னதாக உதுத்து விட்டுருணும். பாருங்கள், அப்படியே சின்ன சின்னதாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கோசு பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால டைமில் டீ சாப்பிடும்போது இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், பக்கோடாவெல்லாம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்சது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சுவையான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.